கதவு வாஸ்து: வீட்டின் கதவை இப்படி வைத்திருந்தால் வறுமை பீடிக்குமாம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டின் நிலப்படி கதவு முதல் கிச்சன், பாத்ரூம் என அனைத்து அறைகளுமே வாஸ்து சொல்லும். அதனால் அதை சரியாக கவனிக்காவிட்டால் வீட்டில் கஷ்டம் வரும் என சொல்லப்படுகிறது. அதன்படி வீட்டின் முதன்மையானதாக கருதப்படும் நிலப்படி கதவு சொல்லும் வாஸ்துவை தெரிந்து கொள்ளலாம். வீட்டின் கதவு நன்றாக இருந்தாலே எதிர்மறை சக்தி வீட்டிற்குள் நுழையாது என சொல்லப்படுகிறது. இதன் மூலம் வீட்டில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்கள் வீட்டில் அடிக்கடி சண்டை, சச்சரவுகள் ஏற்பட்டால் வீட்டின் பிரதான கதவில் பூக்களை வைக்க வேண்டும் என சொல்லப்படுகிறது. வீட்டின் பிரதான கதவில் மா இலை தொங்கவிடுவது வீட்டிற்கு நல்லதாகும். கதவில் கடவுள் புகைப்படம் பொறிப்பது, ஒட்டுவது சிறந்ததாகும். வீட்டின் கதவு ஈயத்தாலோ, வேம்பு, சந்தனம் உள்ளிட்ட மரங்களில் தயாரிக்கப்பட்டதே சுபமாக கருதப்படுகிறது. எப்போது வீட்டிற்கு வந்தாலும் இரு கைகளாலேயே கதவை திறக்க வேண்டுமாம். வீட்டின் கதவை எப்போதும் கதவை திறந்து வைத்தால் செல்வம் அழிந்துவிடுமாம். காலை சில மணி நேரம், மாலை சில மணி நேரம் மட்டுமே திறந்து வைக்க வேண்டும் எனவும் கருதப்படுகிறது. வீட்டின் கதவில் சத்தம் வரக்கூடாது. சரியில்லாத கதவுகளை உடனடியாக மாற்றிவிட வேண்டும். வீட்டின் கதவை lakshmi வாசம் செய்வதால் தினமும் கதவை துடைத்து வைப்பது நல்லதாகும். பொறுப்பு துறப்பு: மேலே கொடுக்கப்பட்டுள்ள தகவல்கள் இணையத்தில் வெளியானவையே. நியூஸ் பதினெட்டு தமிழ்நாடு அதை உறுதிப்படுத்தவில்லை.